திமுக ஆட்சியில கருத்து சுதந்திரமே இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் வாதம் எழுப்பப்படுது.
இப்படி ஒவ்வொரு முறையும் பேசுகிறவங்க மீது வழக்கு போடுறதுன்னு சொன்னால் இன்னைக்கு பல லட்சக்கணக்கான வழக்குகளை போடும். திரு சாட்டை துரைமுருகனை பொறுத்தளவில் பொதுவெளிகளில் யாரோ ஒரு பாடகர் எழுதி பாடிய ஒரு விஷயத்தை மேடையில் பாடுறார், அவ்வளோதான். ஆனால் அதற்காக வழக்கு சிறை என்பது வந்து நிச்சயம் ஏற்க முடியாது. நேற்றுக்கு நீதிபதி கூட இதெல்லாம் தேவையற்றது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி வெளியில்
விடுவிச்சிருக்காரு.
திமுக தன்னுடைய அடையாளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தொலைச்சிட்டு வருதோ அப்படின்னு
எந்த இடத்துல இதை நீங்க குறிப்பிட விரும்புறீங்க? என்ன அடையாளத்தை தொலைக்கிறாங்க?
இந்த பெரியண்ணன் மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க, அந்த நிலைக்கு வந்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்போது நடைபெற்ற தவறுகளை சுட்டி காட்டுகிற பொழுது அந்த தவறுக்கு மூல காரணமாக இருந்தவர்களை அடையாளப்படுத்துவது என்பது அவர்களுடைய ஒரு பாணியாக இருக்கிறது. அதற்காக கைது என்பது நிச்சயமாக ஏற்க முடியாது.
பட் இருந்தாலும் மேடையில ஒரு முன்னாள் முதலமைச்சரை இப்படி வார்த்தைகள் பயன்படுத்துறது அப்படின்றது நாகரிகமா? இது
அவருடைய தோல் செருப்பு தைக்க கூட லாயக்கில்லை. காமராஜர் கக்கூசில் விழுந்த அல்வா துண்டு பேசினாங்க.
திமுகல
ஆமா ஆமா, இந்திரா காந்திய ராட்சசி, அரக்கி, பெண் ஹிட்லர். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் மிக மோசமாக எழுதியும் பேசியும் வருகிறார்கள். அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேலையும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு இல்ல, திமுகவும் அந்த நடவடிக்கைகள் எடுக்க தானே செய்யறாங்க.
அதெல்லாம் வந்து கந்துடைப்பு நடவடிக்கையாக தான் இருக்கு. நாய் கூட நாய் கூட பிஏ படிச்சிருக்கு. இந்த பட்டதாரிகள், இப்போ இருக்கிற பட்டதாரிகள்லாம் திமுக போட்ட பிச்சையில் படித்தவனுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பொது வெளிகளில் மக்கள் மத்தியில் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ இதுதான் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு நான் பார்க்குறேன். பர்சனலாக கீழே இறங்கி ஒரு நாரச நடையில் பேசுகிறது, இரட்டை அர்த்தம் துணிக்கிற வகையில் பேசுகிறது, ஸோ அந்த போக்கு எல்லா அரசியல் கட்சிகளுமே தவிர்க்கணும். நேருக்கு நேராக நான் சொன்னேன்ல, கருத்துக்கு கருத்து. ஆனாலும் கூட ஆட்சி அதிகாரம் தன் கையிலே இருக்கிறது என்பதற்காக கருத்து சுதந்திரத்தை, பேச்சு சுதந்திரத்தை, எழுத்து சுதந்திரத்தை முடக்குகின்ற அந்த தன்மை என்பது திமுகவிற்கு அழகல்ல. ஏன்னா நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி அதையெல்லாம் அனுமதிச்சவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள், அதெல்லாம் அப்போ அனுமதிச்சவர்.
என்ன சார், அதிமுக நாம் தமிழர் ஒரு நெருக்கம் காட்டுறாங்களா? இது தேர்தல் கணக்கான ஒரு யுக்தியா? அரசியல் ஏதாவது மாற்றம் ஏற்படும்? The debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சகோதரா.
சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பயன்படுத்தி அவர் வந்து மேடையில் பேசுனது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதை தொடர்ந்து அவர் வந்து கைது செய்யப்படுறாரு.
திமுக ஆட்சியில கருத்து சுதந்திரமே இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் வாதம் எழுப்பப்படுது. இன்னொரு பக்கம் ஒரு முன்னாள் முதலமைச்சர் இப்ப அவர் உயிரோட இல்லை, அவர் இப்படியா விமர்சிப்பது அப்படின்னு இன்னொரு பக்கமும் பேசுறாங்க. ஒரு பத்திரிகையாளரா இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அரசியல் மேடைகளில் இந்த சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் தேர்தலில் இருந்தே தேர்தல் காலங்களில் கடுமையான விமர்சனங்களை பரஸ்பரம் வைக்கிறது. அன்றைய காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் காங்கிரஸுக்கும் ஒரு எதிர் நிலைப்பாடு வருகிற பொழுது பிரதமர் காமராஜர் குறித்தெல்லாம் எந்த அளவிற்கு மிக மோசமாக பேசினாருங்கிறது நீங்கள் பழைய பதிவுகளை பார்த்தா தெரியும். மிக மோசமான விமர்சனங்கள் தான் பெருந்தலைவர் காமராஜர் மீது நேரடி தாக்குதல்கள், விமர்சனங்கள்லாம் கூட இருந்தது. அடுத்தடுத்த காலகட்டங்களில் கூட அது மாதிரியான போக்கு, மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், கலைஞர் கருணாநிதி என்று வருகிற பொழுது அந்த இருவருடைய கூட கடுமையான விமர்சன போக்குகள் இருந்தது. தனிநபர் தாக்குதல் என்பது திரு எம்ஜிஆர் தெரிந்து வராது ஒருபோதும். ஆனால் கலைஞர் கருணாநிதி உட்பட திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மிக நாரச நடையிலெல்லாம் கடுமையான விமர்சனங்களை திரு எம்ஜிஆர் மீது வைப்பாங்க. குறிப்பாக அந்த எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு இப்படி ஒவ்வொரு முறையும் பேசுகிறவங்க மீது வழக்கு போடுறதுன்னு சொன்னால் இன்னைக்கு பல லட்சக்கணக்கான வழக்குகளை போடணும். இப்போ அண்மை காலத்திலேயே பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் பொது மேடைகளில் அமைச்சர்களானாலும் சரி, கட்சியினுடைய நிர்வாகிகளானாலும் சரி, அல்லது அந்த கட்சியினுடைய பேச்சாளர்களானாலும் சரி, எந்த அளவுக்கு பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மிக மோசமாக இந்திய பிரதமரையும் இங்கே இருக்கிற தலைவர்களையும் பேச பேசுகிறாங்க. எனவே இந்த விமர்சன கருத்து என்பது காலம் காலமாக அரசியல்வாதிகள் கடைபிடித்து வருகிற ஒரு நிகழ்வாக தான் நம்ம பார்க்கிறோம். திரு சாட்டை துரைமுருகனை பொறுத்தளவில் பொதுவெளிகளில் யாரோ ஒரு பாடகர் எழுதி பாடிய ஒரு விஷயத்தை மேடையில் பாடுறார், அவ்வளோதான். அவராக கடுமையாக அவர் பேசலை, பாடலை. ஆனால் அதற்காக வழக்கு சிறை என்பது வந்து நிச்சயம் ஏற்க முடியாது. ஒரு கருத்து சுதந்திரம் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் காலங்காலமாக வலியுறுத்தி வருகிறது. அவங்க வலைத்தளங்கள்லையும் யூடியூப்லேயும் திமுகவினர் பண்ணுற விமர்சனம், நான் குறிப்பிட்டது மாதிரி பொது மேடைகளில் அவர்கள் பேசுகிற அந்த நாரச நடை பேச்சு, அதுக்கெல்லாம் எந்த எதிர்வினையும் மாற்றாமல் இப்படி எதிர்கட்சிகள் பேசுகிற பொழுது எதிர்கட்சிகளுடைய குரலை ஒடுக்குவதற்காக ஆட்சி கட்சியான திமுக இந்த அணுகுமுறையை கடைபிடிக்குது. இது மக்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய அதிருப்தி தான் உருவாக்கும். நேற்றுக்கு நீதிபதி கூட இதெல்லாம் தேவையற்றது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி வெளியில் அனுப்பிச்சிருக்கிறார்.
விடுவிச்சிருக்காரு.
எனவே இந்த போக்கு இப்போ திரு seeman அவர்கள் சொல்கிற போது அந்த பாட்டை நான் பாடுறேன், நீ என்னை கைது பண்ணு பாரு அப்படிங்கிற மாதிரி அவர் சவால் விட்டுலாம் பேசியிருக்கிறாரு. எனவே திமுக தன்னுடைய அடையாளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தொலைச்சிட்டு வருதோ
எந்த இடத்துல இதை நீங்க குறிப்பிட விரும்புறீங்க? என்ன அடையாளத்தை தொலைக்கிறாங்க?
இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் காலங்காலமாக ஒரு திராவிட சித்தாந்தத்தின் அடிப்படையில் போகிற கட்சி, இந்த மாநில மக்களுடைய உயர்வுக்காக மொழி பிரச்சனை, இனப்பிரச்சனை என்கிற மாதிரியான அந்த போக்கில் போகிற ஒரு நிலை மாறி இப்போ தனக்கு எதிராக யாருமே ஒரு ஒரு இந்த பெரியண்ணன் மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க, அந்த நிலைக்கு வந்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுதான் தன்னை எதிர்த்து யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிற அந்த போக்கு இருக்குல்ல, அது ஒரு ஆபத்தான போக்காக தான் முடியும். எல்லாருமே திரண்டுருவாங்க.
ம், விமர்சனத்தை பக்குவமா ஏத்துக்கக்கூடிய மனப்பான்மை இல்லையா?
ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மை நிச்சயமாக இருக்கணும் இருக்கணும்.
ம், ம், ம்.
நீங்கள் தனிமனித தாக்குதல் என்பது தவிர்க்கப்பட வேண்டும், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு மறைந்த தலைவர்களை பற்றியோ இருக்கிற தலைவர்களை பற்றியோ தனிமனித நேரடி தாக்குதல் என்பது கூடாது. அரசியல் ரீதியாக தங்களுடைய கருத்தியலை சொல்லுகிற பொழுது அந்த கருத்தியலுக்கு எதிரான மனப்போக்கு இருப்பவர்களை விமர்சிப்பது என்பது நான் சொன்ன மாதிரி காலங்காலமான அணுகுமுறை தான். ஸோ அந்த அணுகுமுறை என்பது அதை கடந்து போயிடணும். ஒரு கருத்து வெளிப்படுகிற பொழுது இப்போ தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜெகத்தினையே அழித்திடுவோம் அப்படின்னு சொன்னார். அப்போ ஒருத்தனுக்கு சாப்பாடு இல்லைன்னா அந்த உலகத்தையே அழிச்சிடறான்னு சொன்னார். அது தீவிரவாத பேச்சுன்னு அவர் மேலே போய் வழக்கு போட முடியுமா? அப்படி இல்லை, அப்படி இல்லை. ஒரு ஒரு கோபாவேசத்தின் வெளிப்பாடு. இந்த சமுதாயத்தின் மீது, தமிழ் தேசியத்தின் மீது உணர்வுள்ள இளைஞர்கள் இது எந்த மாதிரியான திசை திருப்பப்பட்டு கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளாக திராவிட திராவிடம் என்று பேசி எப்படி மடைமாற்றி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த கருத்தாக்கத்துக்கு வருகிற பொழுது, அப்போது நடைபெற்ற தவறுகளை சுட்டி காட்டுகிற பொழுது அந்த தவறுக்கு மூல காரணமாக இருந்தவர்களை அடையாளப்படுத்துவது என்பது அவர்களுடைய ஒரு பாணியாக இருக்கிறது. அதற்காக கைது என்பது நிச்சயமாக ஏற்க முடியாது.
பட் இருந்தாலும் மேடையில ஒரு முன்னாள் முதலமைச்சரை இப்படி வார்த்தைகள் பயன்படுத்துறது அப்படின்றது நாகரிகமா இது?
நான் இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாகவே சொல்லிடுறேன். பெருந்தலைவர் காமராஜரை பற்றி அவருடைய தோல் செருப்பு தைக்க கூட லாயக்கில்லை, காமராஜர் கக்கூசில் விழுந்த அல்வா துண்டு பேசினாங்க.
திமுகல.
ஆமா ஆமா, இந்திரா காந்திய ராட்சசி, அரக்கி, பெண் ஹிட்லர் அப்படின்லாம் பேசினாங்க. இன்னும் மோசமா பேசினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல மதுரை வந்தபோது ராஜ அங்கே இந்திரா காந்தியை கொலை முயற்சி தாக்குதல் திமுக நடத்தி அவர் அவரை காப்பாற்ற போனவர்களுக்கெல்லாம் அடி மண்டை உடைந்து அந்த ரத்தம் அவரை புடவையில், அவங்க அம்மா அந்த அம்மா வெள்ளை புடவை கட்டியிருந்தாங்க, அந்த புடவையில் ரத்தம் பட்டுருச்சு. அந்த ரத்தத்திற்கு ஒரு அசூயான ஒரு மிக மோசமான விமர்சனத்தை எல்லாம் முன் வச்சாங்க முன் வச்சாங்க. ஸோ அப்படிப்பட்ட நிலையெல்லாம் இங்கே இருந்திருக்கிறது. அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். எம்ஜிஆரை ஒரு மலையாளி, ஆமாம், இன்னும் மோசமாக திரைப்பட நடிகர்களோடெல்லாம் ஒப்பிட்டு மிக நாரச நடையிலெல்லாம் எழுதினார்கள், பேசினார்கள். அது வந்து இப்போ பெரிய அளவில் அது மாதிரியெல்லாம் இப்போ இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். அன்றைய காலகட்டத்திலெல்லாம் எழுபது எண்பதுகள் வரைக்குமே மிக மோசமான விமர்சனங்கள் இருந்தது. அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் நீங்கள் வழக்குகள் போடுறதுன்னா நான் சொன்ன மாதிரி லட்சக்கணக்கான வழக்குகளை போட்டு பல பேரை சிறையில் தள்ளி இருக்கிறோம். எனவே மறைந்த தலைவர்களை பற்றி அவரை வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குதல் என்பது நம்ம ஏற்றுக்க முடியாது. ஆனால் நான் சொன்னேன்ல, இவங்களுடைய கருத்தியல் சித்தாந்தம் என்பதற்கு எதிராக ஒரு நிலைப்பாட்டை திராவிட கட்சிகள் உருவாக்கிறது என்கிற பொழுது, அவரை அடையாளப்படுத்துகிற பொழுது அவரை பற்றி பொதுவெளிகளில் ஒரு கவிஞர் எழுதி பேசி படித்த ஒரு பாடலை மேடையில் சொல்லியிருக்கார். அவராக எதுவுமே சொல்லலை. அப்போ அவர் மீதான இந்த கைது தாக்குதல் என்பது ஏற்க முடியாதுங்கிறது தான் என்னோட பார்வை.
சார், இப்ப இரு தரப்புமே நம்ம எடுத்துக்குவோமே, திமுக, அதிமுக, நாம் தமிழர், பாஜக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையுமே எடுத்துக்கிட்டாலுமே இப்ப மேடையில மொத மாதிரி இல்லாம இப்ப யார் என்ன பேசினாலும் உடனடியா மக்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. சோசியல் மீடியா அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அப்படின்றப்ப இந்த மேடை பேச்சு அப்படின்றது அரசியல்வாதிகள் என்ன ஒரு தர்மத்தை கடைபிடிக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அரசியல்வாதிகள் கருத்துக்கு கருத்து மோதல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும். ஒரு சித்தாந்த ரீதியான மோதல் இருக்கணும். தனிப்பட்ட தனி மனித தாக்குதல் என்பதோ அல்லது அவர்களுடைய குடும்ப பின்னணியெல்லாம் சொல்லி பேசுகிறதோ அதை தவிர்க்கணும் தவிர்க்கணும். ஆட்சி கட்சி நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் இந்த மக்களுக்கு, இந்த எங்களுடைய ஆட்சியால் என்ன பலனை மக்கள் அடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை இவங்க மேடைகள் தோறும் பேசலாம். அதில் ஒன்று மாற்றுக்கிற திட்டங்கள் நிறைய போட்டிருக்காங்க, அதை பற்றி பேசலாம், அது இருக்கு.
அதுக்கான உரிமைகள் இருக்கு.
எதிர்கட்சிகளை பொறுத்தளவில் அந்த ஆட்சி என்ன தவறுகள் செய்துகிறது அப்படிங்கிறத ஆட்சி கட்சியின் மீதான தவறுகளை அவர்கள் சித்தாந்த ரீதியில் தத்துவார்த்த ரீதியில் அவங்க எந்த மாதிரியான போக்கை கொண்டு போகிறாங்க, அதனால் மாநிலத்திற்கும் மாநில மக்களுக்கும் என்ன பின்னடைவு என்பதை எதிர்கட்சிகள் பேசணும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான விவாதம் இருந்ததுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இடம் இல்லை. இப்போ இன்னைக்கு பாஜகவும் மற்றதுக்கெல்லாம் பார்த்துருக்கோம், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் மிக மோசமாக எழுதியும் பேசியும் வருகிறார்கள், அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் பாஜக, நாம் தமிழர் போன்ற இயக்கங்கள் எதிரணியில் இருக்கிற அதிமுக போன்றவர்கள் ஒரு சிறிய பதிவை வெளியிட்டாலோ ஒரு சிறு கருத்தை சொன்னாலோ அவர்கள் மீது சிறை வழக்கு என்று போடுவது என்பது ஏற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
இப்ப திமுகல இருந்தும் ஒரு சில விமர்சனங்கள் அந்த பேச்சாளர்கள் பேசுறப்ப, இப்ப எக்ஸாம்பிள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேலையும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு இல்ல, திமுகவும் அந்த நடவடிக்கைகள் எடுக்க தானே செய்யறாங்க.
ஆமாம், அதெல்லாம் வந்து கண்துடைப்பு நடவடிக்கையாக தான் இருக்கிறது. மே மறுபடியும் வந்து கடந்த வாரம் மிக மோசமாக பேசியிருக்காரு. ஆனால் என்னென்னா ஒரு மிகப்பெரிய வேதனை, ஒரு மத்திய அமைச்சராக இருந்தவர், ஒரு மிகப்பெரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த தலைமை பொறுப்பில் இருந்த குடும்பத்தை சேர்ந்தவர் சொல்கிறார், மக்களை ஈர்க்கக்கூடிய அளவில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறாரு அப்படின்னு தயாநிதி மாறன் சொல்கிறார். அப்போ இந்த இந்த ஊக்குவித்தல் இருக்குல்ல, இதுதான் பெரிய மோசமாக இருக்கும். நான் இன்னொன்று சொல்கிறேன், ஆர் எஸ் பாரதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவர், இன்றைக்கும் தலைமை கழகத்தில் அமைப்பு செயலாளர் பொறுப்பில் இருக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, ஊடகத்தை வந்து மிக மலினமாக பேசுகிறார்.
இப்ப போராட்டத்துல கூட
நாய் கூட பிஏ படிச்சு, நாய் கூட நாய் கூட பிஏ படிச்சிருக்கு இந்த பட்டதாரிகள், இப்போ இருக்கிற பட்டதாரிகள்லாம் திமுக போட்ட பிச்சையில் படித்தவனுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பொது வெளிகளில் மக்கள் மத்தியில் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ இதுதான் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
இப்ப கட்சியில இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அல்லது கீழே இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் பேசுறது தலைமை எந்த வகையில அதுக்கு பொறுப்பேற்க முடியும்?
இல்லை, அதை கட்டுப்படுத்தணும். நீங்கள் சொற்பொழிவாளர்களுக்கான ஒரு ஆலோசனை கூட்டம்னே நடக்கும், தேர்தலுக்கு முன்னதாகவும் அந்த செயற்குழு பொதுக்குழுக்கு முன்னதாகவும் நடக்கும். அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பாம்லெட் பாம்லெட் கொடுப்பாங்க, எப்படி எப்படி பேசணும் என்ன அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு ஆமாம் ஆமாம் ஒரு விஷயமே கொடுப்பாங்க.
எப்படி அட்டாக் பண்ணணும், எப்படி பேசணும், இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருவாங்க.
அது அதை மட்டுமே அவங்க எடுத்துக்கணுமே தவிர பர்சனலாக கீழே இறங்கி ஒரு நாரச நடையில் பேசுகிறது, இரட்டை அர்த்தம் துணிக்கிற வகையில் பேசுகிறது, மிக மலினமாக முக்கிய பொறுப்புகள் இருக்க பிரதமர் நரேந்திர மோடியே கூட ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த போக்கு எல்லா அரசியல் கட்சிகளுமே தவிர்க்கணும். நேருக்கு நேராக நான் சொன்னேன்ல, கருத்துக்கு கருத்து அதுதான் இருக்கணுமே தவிர இந்த தனி மனித தாக்குதல், நாரச நடையில் விமர்சனம் என்பது ஒரு நாகரிகமான விமர்சனமாக இருக்க வேண்டுமே தவிர மிக மோசமாக தவறான வார்த்தைகளை எல்லாம் அந்த சொற்பிரயோகங்கள்லாம் சொல்லுவது என்பது மக்களையே முகம் சுளிக்க வைக்கும். கட்சியினுடைய அடையாளம் கொஞ்சம் கொஞ்சமாக தொலைஞ்சு போயிடும்.
ஸோ இப்போ இருக்கக்கூடிய அந்த டிஜிட்டல் உலகத்துல மக்களும் இந்த தனி மனித இதை வந்து விரும்புறாங்க, யங்ஸ்டர் வந்து இதை விரும்புறாங்க, அதற்கேற்றவாறு யங்ஸ்டர்ஸ் கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்கள் பேசுறாங்க அப்படின்னு நம்ம இதை பார்க்க கூடாதா?
இல்லை இல்லை, அதாவது ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நிலை பத்திரிகைகளில் மற்றதில் இருந்த நிலை வந்து இப்போ இல்லை. முழுமையாக நீங்கள் சொன்னது மாதிரி ஒவ்வொரு செல்ஃபோன் கையில் வைத்திருக்கிறோன்னு ஒரு செய்தியாளனாகவே மாறிடுறான். எதையாவது எடுத்து உடனே போட்டுட்டு அதுக்கு கமெண்ட்ஸு பின்னூட்டங்கள் வருகிற பொழுது இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான இளைஞர்களினுடைய அந்த பசிக்கு தகுந்த தீனியை நாம் போடணும் அப்படின்னு தொடங்கினா மிக மோசமான விளைவுகளை தான் நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். எதிர்கால சமுதாயமே சீரழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த காலகட்டங்களில் வந்து மேடை பேச்சானாலும் மற்றதானாலும் கூட ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி அது தொடர்பாக பேசுவாங்க. அப்படி பேசுகிற பொழுது தான் நான் சொன்ன மாதிரி சில நேரங்களில் அந்த தலைமை அந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்புகளில் இருக்கிறவங்கள இந்த மாதிரி ஒரு கடுமையான சொற்பிரயோகங்களை சொல்லி ஒன்று ரெண்டு இடங்களில் அந்த மாதிரி இருக்கும். இப்போ அந்த நிலைப்பாடு என்பது நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி இப்போ வர வர இந்த இந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம்னு ஒன்று எண்பதுகளுக்கு பிறகு வந்தது. அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுடைய பர்சனலாக போயிட்டாங்க. எத்தனை மனைவி வச்சுருக்கிறாரு, எத்தனை வீடு வச்சு, இப்படி போயிட்டாங்க. இப்போ இதை பொதுவெளிகள் ஒரு விஷயம் எப்போவுமே நம்ம ஒரு கை மூடி இருந்ததுன்னா அதில் என்ன இருக்குது என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறது எல்லாத்துக்குமே இருக்கும். ஆமாம், அது மூடிற வரைக்கும் தான் நமக்கு அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். திறந்துட்டா ஒன்றும் இல்லைன்னு போயிடும். அது மாதிரி இந்த உள் விஷயங்கள் ஒரு பர்சனலாக ஒருத்தனுடைய வாழ்க்கை முறையை தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறது,
எல்லோ ஜேர்னலிசம் பண்ற மாதிரி.
அந்த மாதிரியான ஒரு ஒரு நம் நீங்கள் சொன்னதுதான். அப்போது அந்த பத்திரிகைகளுக்கே மஞ்சள் பத்திரிகைன்னு தான் சொல்லுவாங்க. திரையுலகத்தில் பிரபலமானவர்களை பற்றியெல்லாம் எழுதி லட்சுமிகாந்தன் கொலை வழக்குன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. நாற்பதுகளில் அவர் இப்படி தான் பர்சனலாக ஒவ்வொரு நடிகையை பற்றியும் நடிகனை பற்றியும் தயாரிப்பாளர்களை பற்றி மிக மோசமாக எழுதி வருவார். ஒரு இடத்துல அவர் மர்டர் ஆகி அதில் வந்து மிகப்பெரிய அளவில் என்எஸ் கிருஷ்ணன், எம் கே தியாகராஜ பகவதரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க. லட்சுமிகாந்தன் கொலை வழக்குன்னு மிகப்பெரிய அளவில் ஆகிப்போச்சு. இப்போ அந்த மாதிரியான எல்லோ ஜேர்னலிசம் என்பதை ஒரு குறிப்பிட்ட காலத்தோடு அதை முடிச்சுட்டாங்க. இப்போ வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம்னு வந்ததுக்கு பிறகு இந்த தனி மனிதனுடைய வாழ்க்கையை பின்தொடர்ந்து போய் அவங்களுடைய பர்சனல் இது வந்தாச்சு. அரசியல்வாதிகள் தவறு செய்யக்கூடாது, அப்படி தவறு செய்பவர்களை அடையாளப்படுத்தி மக்களிடம் அம்பலப்படுத்தி அவர்களை நேர்மைப்படுத்த வேண்டும் என்பது மட்டுமே நோக்கமாக இருந்தால் அவர் அரசியல் ரீதியாக ஆட்சி ரீதியாக என்ன தவறுகளை செய்கிறார் அதை மட்டுமே கொண்டு வரணுமே தவிர தனி மனித விஷயங்களில் கொண்டு போய் அதை தலையிடக்கூடாதுங்கிறது தான் என்னோட
சார். இன்னொரு விஷயம் சார், அதிகமாக பேசப்படுறது என்ன அப்படின்னா, முன்னாள் முதலமைச்சர் மறைந்த கலைஞர் அவர்களும் இப்போ முதலமைச்சராக கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கும் ரெண்டு பேருமே ஒப்பிட்டு ஒன்று பேசுறாங்க. கருத்து சுதந்திரம் வந்து இவர் வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறாங்க. இந்த கவர்மெண்ட் மேலே என்ன விமர்சனங்கள் வந்தாலும் அதை வந்து பர்சனலாக எடுத்துக்கிறாங்க, அதை வந்து கடந்து போக மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்களும் வைக்கப்படுது. இதை நீங்க ஒரு பத்திரிகையாளராக எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களை பொறுத்த அளவில் இது போன்ற விமர்சனங்கள் வந்தால் கடந்து போயிடுவார். மிக மோசமான அளவில் பாதிப்பு ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரி வந்தால் ஒன்று ரெண்டு விஷயங்களில் தான் இருக்கும். அவர் இந்த மான நஷ்ட வழக்கு, அந்த வழக்கு, இந்த வழக்கு அதெல்லாமே போக மாட்டார், பெரிய போக மாட்டார். அப்போ விஷயங்களும் பெரிய அளவில் பரவுறதுக்கான வாய்ப்பும் குறைவாக இருந்தது. பத்திரிகைகள் தான், தினப்பத்திரிகைகள், வாரப்பத்திரிகைகள் தான் இருக்கும். இப்போ இன்றைக்கு இந்த காட்சி ஊடகங்கள், வலைத்தளங்கள், யூடியூப் அது இதுன்னு வந்ததுக்கு பிறகு இதனுடைய தாக்கம் என்பது பயங்கரமாக போயிடுது. ஸோ அதனால் இவங்க பயப்படுறாங்க.
நெகட்டிவ் வந்துடும்
பொதுவெளிகள் பொதுவெளிகளில் நமக்கு ஒரு பெரிய நெகட்டிவ் வந்துடும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு பய உணர்வு தான் இந்த எச்சரிக்கை. ஆனாலும் கூட ஆட்சி அதிகாரம் தன் கையிலே இருக்கிறது என்பதற்காக கருத்து சுதந்திரத்தை, பேச்சு சுதந்திரத்தை, எழுத்து சுதந்திரத்தை முடக்குகின்ற அந்த தன்மை என்பது திமுகவிற்கு அழகல்ல. ஏன்னா நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி அதையெல்லாம் அனுமதித்தவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள், அதையெல்லாம் அப்போ அனுமதித்தவர். அவர் காலத்தில் பெரிய அளவில் இந்த மாதிரியான அவதூறு வழக்குகள், மிரட்டுறது, கைது அதெல்லாம் இருக்காது. இப்போ கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறத நம்ம பார்க்கணும்.
சார். இப்போ நேற்று அந்த விவகாரம் நடந்தவுடனே அதிமுகல இருந்து உடனடியாக ஒரு குரல் நாம் தமிழருக்கு ஆதரவாக வரதை பார்க்க முடியுது. என்ன சார், அதிமுக நாம் தமிழர் ஒரு நெருக்கம் காட்டுறாங்களா? இது தேர்தல் கணக்கான ஒரு யுக்தியா? அரசியல் ஏதாவது மாற்றம் ஏற்படும்? அது
இல்லை, அதான் திமுகவின் செயல்பாடு என்று வருகிற பொழுது பிரதான எதிர்க்கட்சி அந்த செயல்பாட்டுக்கு எதிர்வினையாற்றுவது என்கிற அடிப்படையில் இந்த விஷயத்தை முதலாவது நாம் பார்க்கணும். ஆனால் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சமயத்தில் திரு seeman அவர்கள் பேசிய பேச்சு இருக்குல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக அதிமுக போராடினால் அந்த போராட்டத்திற்கு நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு பேசினது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும், எங்களுக்கு வாக்களித்து நாங்கள் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு வந்தால் சட்டமன்றத்திலையும் அதிமுகவுக்கு ஆதரவாக நாங்கள் குரல் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசியிருந்தார். அப்போ அவருக்கு ஒரு பார்வை, வெறும் தமிழ் தேசியம் என்கிறதை மட்டுமே முன்னெடுத்து அரசியல் நடத்தியவர் இந்த தமிழ் தேசியம் என்பதற்கான மிக அதிகபட்ச வாக்கு பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளில் அந்த எட்டு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் தான் ஒரு மாநில கட்சி என்கிற அந்தஸ்தை பெற்று விட்டோம். இன்னும் இதே நிலையில் நாம் தமிழ் தேசியத்தை மட்டுமே முன்னிறுத்தி போராடி போனோம்னா அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சு இருபது வாக்கு இன்னொரு பத்து வருஷத்துக்கு ஒரு பதினஞ்சு சதவீதம் பதினெட்டு சதவீதம் வரலாம். ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய அளவிற்கான இல்லை. ஒரு அரசியல் கட்சி வந்து சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் பிரதிநிதித்துவம் வந்து அங்கே மக்களுக்காக இவர்கள் குரல் கொடுக்கிற பொழுது தான் அந்த கட்சி மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அளவில் ரீச் ஆகும், பெரிய அளவில் ஆகும். ஸோ அதற்கு தனித்து இவர் இந்த தமிழ் தேசியத்தை மட்டுமே முன்னிறுத்தி போனால் அது சரியாக வராது. அதனால் இப்போ பிரதான எதிர்கட்சியாக இருக்கிறது இப்போ ஆட்சி கட்சியான திமுகவை அகற்ற வேண்டும் என்கிற போராட்ட களத்தில் இருக்கிற பொழுது இவர்களோடு அணி சேர்ந்தால் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம ஒரு அஞ்சு பத்து தொகுதிகள் எம்எல்ஏ தொகுதிகள் கூட வெற்றி பெற முடியும், நம்முடைய பிரதிநிதித்துவம் வரும் அப்படிங்கிற பார்வை திரு சீமானுக்கு இருக்கலாம் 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 இருந்தது.
இருக்கதா பாக்குறீங்க?
அந்த அடிப்படையில் தான் இந்த பரஸ்பரம் ஒரு நட்புணர்வோடு இப்போதே செயல்பட தொடங்கி விட்டார்களோ அப்படின்னு நம்ம பா பார்க்கலாம்.